ஹே குக்கு குக்கு, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்க? அதான் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்க. பாப்பா இங்க தூங்கிட்டு இருக்கா, நீ என்ன அந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்டு இருக்க?
இல்லைங்க, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சும்மாவா? உன் மூஞ்சி சரியில்லையே, எப்பயுமே என்னை பார்த்தானே பேசுவ, என்ன அந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்டு இருக்க? சொல்லு, என்னாச்சு? திரும்ப இந்த பக்கம் என்னாச்சுமா? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இல்லைங்க, நம்ம சிவாவை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருக்கு. வேற என்ன என் மனசுல கவலை இருக்க போகுது?
ஏன் சிவாவுக்கு என்ன? அவன் நல்லா தானே இருக்கான், அவனுக்கு என்ன கவலை? அவனை பத்தி நீ என்ன நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நம்ம பையனுக்கு வயசு என்னாச்சு? ஆ, நம்ம பேத்திக்கு வயசு என்னாச்சு சொல்லுங்க? நம்ம பையன் இப்படி தனி மரமா நிக்கிறானே, அதை நினைச்சு உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா?
கவலை இல்லாமலாம் இல்லைம்மா, கவலையாக தான் இருக்கு. என்ன பண்றது, நம்ம சொன்னா அவன் கேட்க மாட்டான்.
ஏங்க அதுக்குன்னு அப்படியே விட முடியுமா சொல்லுங்க? அதான் நான் போய் அவங்ககிட்ட பேச போனேன்.
என்னன்னு போய் பேச போனா அவன் என்ன சொன்னான்?
இல்லைங்க, நான் போயிட்டு பாப்பாவுக்கு ஒரு அம்மாவாவது வேணும், உனக்கு பொண்டாட்டியே இல்லைனாலும் பரவாயில்ல, பாப்பாவுக்கு ஒரு அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி போய் பேச போனேன். அவன் அதுக்கு என்ன என்ன சொல்லிட்டான் தெரியுமா? அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
அப்படி என்ன சொன்னான் உன்னைய?
இல்லைங்க, என் குழந்தைய நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா நான் வேலைக்கு ஆள் கூட வச்சு பாத்துக்கிறேன், உங்க வேலை என்னமோ உங்க வேலையை போய் பாருங்க, எனக்கு கல்யாணம்லாம் எனக்கு தேவையில்லை, இன்னொரு டைம் கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேச வந்தீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னான் அவன்? சரி விடு, அவன் ஏதாவது கோவத்துல இருந்திருப்பான், அதனால சொல்லியிருப்பான்.
ஏங்க என்னதான் கோவமா இருந்தாலும் அப்படியா? நான் என்ன அவனை போய் பேசிட்டேன் சொல்லுங்க? இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கடா, உனக்கு இல்லைனாலும் குழந்தைக்கு வேணும்னு சொன்னேன். ஸ்கூல் போயிட்டு வந்து அவங்க ஸ்கூல்லேயே வந்து அம்மா அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சாப்பாடு ஊட்டவும் அவ அழுதுருக்கா. அது வந்து அவங்க டீச்சர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் நாளைக்கு போய் அவங்க டீச்சரை வேற பார்க்கணும், அதனால சரி புள்ள ஏங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கப்பான்னு சொல்லி கேட்டேன். அவன் என்னன்னா அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறான், ரொம்ப கஷ்டப்படுத்துறான்.
அவனோட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் அந்த மாதிரி. ஆ, அவன் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியும்ல, அவ எவ்வளவு திமிரு பிடிச்சவ, ராங்கு பிடிச்சவனு. அதே மாதிரி ரெண்டாவதும் அமைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது? இல்லைன்னா குழந்தைய குடும்பம் பண்ணா என்ன பண்றதுன்னு அவன் பயந்துப்பான்னு நினைக்கிறேன்.
ஏங்க நாம இருக்கோம்ல, நாம இருக்கிற வரல நம்ம பேத்தி நாம பாத்துக்கலாம், ஏன் அந்த பொண்ணு பாத்துக்கணும்? நம்ம தான் பாத்துக்கணும்.
நீ சொல்றது எனக்கு புரியுது, அதை அவன் கேட்கணும்ல, அவன் கேட்க மாட்றான்ல, அதானே இப்போ பிரச்சனை. நானும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாலாம் நிறைய பேர்த்திட்ட வச்சு நான் பேசிட்டேன். அவன் இதே வார்த்தையை தான் சொல்றான், எனக்கு கல்யாணமே வேணாம், எனக்கு என் குழந்தை போதும் அப்படின்னு தான் அவன் சொல்லியிருக்கான் எல்லாத்துக்கிட்டையுமே.
எனக்கு அதெல்லாம் கூட கஷ்டம் இல்லைங்க, பேத்திய பாத்துக்க முடியலன்னா சொல்லிடுங்க, நான் வேற ஆள் வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு எனக்கு சொல்லிட்டாங்க. ஏங்க நம்மளால பேத்தியை பாத்துக்க முடியாது, ஆஹ் நாம என்ன காசு பணத்துக்கோசரமா நம்ம பேத்தியை பாத்துட்டு உட்காந்துருக்கோம்? நம்ம பையனோட புள்ளைங்கிறனால தானே பாத்துட்டு இருக்கோம்.
சரி விடு, அவன் ஏதோ ஒரு டென்ஷன்ல சொல்லியிருப்பான், விடு. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? அவனை பத்தி தெரியும்ல, விடு. அவன் முன்னெல்லாம் இந்த மாதிரியா இருந்தான், இப்போ மாறிட்டான், விடு.
இல்லைங்க, முன்ன இருந்த சிவா தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இப்போ ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமா பேசலாம், என்ன பண்றதுனே தெரியல.
இங்க பாருமா குக்கு, நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு இருந்தா கண்டிப்பா ஆகும், அதை யாராலையும் தடுக்க முடியாது, சரியா? நீ நினைச்சாலும் முடியாது, நான் நினைச்சாலும் முடியாது. நம்ம பையனுக்கான மகாராசி எங்கேயாவது பிறந்திருப்பா, சீக்கிரமா அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துருவா, நீ கவலைப்படாத.
அந்த நம்பிக்கையில தாங்க நானும் இருக்கேன். என் பையன் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடக்கூடாது, அந்த மகாலட்சுமி எங்க இருந்தாலும் சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வந்துடணும்.
சரி, இதை நினச்சி ஏன் நீ உடம்பு போட்டு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? உனக்கு ஏற்கனவே பிபி சுகர்லாம் இருக்குது. ஆ, படுத்து தூங்கு. கரெக்டாக டைம் டைமுக்கு சாப்பிட்ணும், மாத்திரை போடணும், தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்ல. இல்லைன்னா எல்லாம் பிரச்சனை தானே. அப்புறம் எப்படி நம்ம பேத்தியை நம்ம பார்த்துக்கிறது? சரி, போய் தூங்கு ஃபஸ்ட்டு வா.
ஆ சரிங்க. பாவங்க நம்ம பேத்தி, பேத்தி நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன பிள்ளையா இருக்கு. ஸ்கூல்ல எல்லாரும் மதியானம் சாப்பாடு அவங்க அவங்க அம்மா வந்து ஊட்டினாங்களாம். ஸ்லிப்ல பார்த்துட்டு ஏங்கி போச்சு. அடுத்து அவங்க டீச்சர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க அம்மா இருந்தா வர சொல்லுங்க அப்படின்னு. நான் தான் அவங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, நான் வரேன், நாளைக்கு நான் வருவேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
சரி விடு விடு, பார்த்துக்கலாம் விடு, என்ன பண்ணுறது.
இன்னும் டெய்லி ஸ்கூல் போவா, என்ன நான் சொல்ல போறாளோ தெரியல.
ஷோ அப்பா, ஸ்கூலுக்கு வர டைம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக வேற கிளம்பணும். அதுக்குள்ளே இந்த மாமா வேற வரேன்னு சொல்லி மாமா நேற்று அம்மா சொன்னாங்க. அவர் வரத்துக்குள்ளே நம்ம ஓடிடணும், இல்லை பின்னாடி எப்போ பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே இருப்பார், நம்மளை தொல்லை பண்ணிடுவார். மா மா டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? ஆ ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு, நீ வா. ஆ இந்தா வரேம்மா. ஏய் அனு, ஸ்கூல் கிளம்பிட்டியா நீ? கிளம்பிட்டே இருக்கம்மா. ஏன் என்னாச்சு? இல்லை இல்லை ஒன்றும் ஆகல. நான் இன்னைக்கு யார் வரான்னு சொன்னேன்? என்ன மாமா வராருன்னு சொன்னீங்க? என் தம்பிடி, என் தம்பி வீரன், வீரன் வரான் இப்போ. ஐயையோ, அதுக்குள்ளே நான் கிளம்புறேன். ஏய் என்ன கொழுப்பா? ஆ அவன் வரான்னு சொல்கிறான், அதுக்குள்ளே நான் கிளம்புறேன்னு சொல்கிறேன். அவனை பார்த்துட்டு போக மாட்டேன். உனக்கு நிச்சயம் பண்ண பையன் தெரியும்ல, அவன் தான் உனக்கு, உனக்கு நீ தான் அவனுக்குன்னு சொல்லி. அது நீங்களா சொல்லிக்கிட்டது, நானா ஒன்றும் சொல்ல கிடையாது, சரியா? அனு ரொம்ப அதிகமாக பேசுகிற. அவன் வர டைமு வெளியே சத்தம் கேட்குது, வந்துட்டான்னு நினைக்கிறேன். எதுவும் பேசாத, ஒழுங்காரு. சச்சோ, நம்ம சீக்கிரமாக கிளம்பிடுவோம்.
அக்கா அக்கா.
ஏய் என் தம்பி வந்துட்டான் நடக்குது, உங்கள் மாமா வந்துட்டான் நடக்கு. ஐயோ தொல்லை வந்துருச்சுப்பா. எப்பா சாமி, எப்போ ஊருக்கு போய் தொலைன்னு தெரியல. இங்கே தான்டா தம்பி இருக்கேன், வா உள்ள வா. வாடா தம்பி, நல்லா இருக்கியா? ஆ ஏன் இன்னைக்கு இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க? முன்ன நீ வந்துட்டு போய் மூணு மாதம் தெரியுமா, இப்போ தான் வர.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வேலை அதனால தான் வரல. ஏய் டார்லிங், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன். என்ன பண்ணுற? எப்படி போகுது உன் டீச்சர் வேலைலாம்? அக்கா சொன்னாங்க நேற்று தான் நீ ஃபஸ்ட் நாள் கிளாஸுக்கு போனியாமே, எப்படி இருக்கு?
ஆ என் வேலைலாம் என்ன, இந்த ஊர்லேயே பெரிய ஸ்கூல், அதில் நான் டீச்சர். எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா, நான் அங்கே சேர்ந்துருக்கேன்.
ம் ம் சரி சரி, நல்லா இருந்தா சரிதான். சரி, என்ன இப்போ வேலை கிளம்பிட்டியா? இரு, நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை இல்லை மாமா, எனக்கு என் கூட அங்கே ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு டீச்சராக அவங்க வருவாங்க, நான் அவங்க கூட போய்க்கிறேன். நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, இப்போ தானே வந்தீங்க.
ஏய், உன்னை கொண்டு வந்து விட்றத விட எனக்கு ரெஸ்ட்டு தான் முக்கியமா. நான் வந்ததே எதுக்கோசரம்? உன்னை கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரணும், உன் கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தானே.
டேய் அக்கா முன்னாடி என்ன பேசணும்னு தெரியாது, என்னடா பேசிகிட்டு இருக்க, என்னமோ கட்டின பொண்டாட்டி மாதிரி.
இதில் என்ன இருக்குது? எனக்கு பொண்டாட்டி ஆக போகிறவ தானே, அப்புறம் என்ன? என்னக்கா மாமா எங்கே? எங்கே உன் பையன் குமார்? யாரையுமே காணோம், ஹாலில் ஒருத்தரை கூட காணோம்.
உங்கள் மாமா எங்கேயோ வெளியே யாரையோ பார்க்க போகிறேன்னு போயிருக்காருடா. அவருக்கு டெய்லியும் தான் வேலை, வெளியே எங்கேயாவது போயிட்டு வரதுக்கு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வெளியே வெளியே ஓடி போயிடுவார். குமார் அவன் ரூமுக்குள்ளே கிடக்குறான், என்னன்னு தெரியல, காலையிலேருந்து வெளியே வர மாட்டேறான். கூப்பிட்டா இந்தா வரேன் இந்தா வரேன்றான், அப்புறம் என்னன்னு தெரியல வெளியே வர மாட்டான். நீ வந்தது கூட உனக்கு தெரியாதுல்ல.
ரூம்குள்ளேயே கிடக்குறானா? ஏன் கிடக்குறான்? சரி நான் போய் பார்த்துக்கிறேன். ஏய் டார்லிங், நீ வெயிட் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். உன் ஃப்ரெண்டை உங்கள் பஸ் ஏறி போக சொல்லு.
ஐயோ வேணாம் மாமா, நீங்கள் போய் குமாரை பாருங்க, ரெஸ்ட் எடுங்க, நான் போய்க்கிறேன். நீங்கள் நாளைக்கு வேணா வந்து நீ கூட்டிகிட்டு போங்க.
அப்படிங்கிற சரி, நீ உன் ஃப்ரெண்டோட நீ வெளியே போ, நான் முடிஞ்சால் எப்படி வரணுமோ அப்படி வரேன்.
ஆமாம் பெரிய இவன் இவன் எப்படி வருவான், அப்படியே ஸ்பைடர் மேன் மாதிரி அங்கேயும் இங்கேயும் கை விட்டு வருவானோ என்னமோ. சை, பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறோம், இம்சா பண்ணி தொலைகிறாங்க. ஆ எப்படி கூப்பிட்றான் பாரு, டார்லிங்கா டார்லிங். சே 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 சே.
என்ன டார்லிங் யோசனையாக இருக்க? என்ன ஊ சொல்லு, இல்லைன்னா ஊஹூன்னு சொல்லு. அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, கிளாஸில் என்ன எடுக்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி நீங்கள் போய் குமார் தானே பார்க்குறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
ஆ ஓகே ஓகே அக்கா இரு, நான் போய் குமாரை பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிடா தம்பி, நீ போய் பார்த்துட்டு வா. நீ வரேன்ட்டு உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரமாக வந்துரு.
ஓகேக்கா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு எடுத்து வைங்க. இல்லை எடுத்துலாம் வைக்க வேணாம், நான் போய் அணுவை ட்ராப் பண்ணிட்டு வரணும்ல, வந்து சாப்பிட்டுக்கிறேன் குளிச்சுட்டு.
ஏண்டா அவள் தான் சொல்கிறாள், அவள் ஃப்ரெண்டு யாரோ வராங்க, அவங்க கூட போகணும், நீ என்னடி பண்ணிட்டு இருக்க?
அக்கா சும்மா இரு, காலம் கெட்டு போயிருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாத்தியாடி என் தம்பியை என் உன் மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கான்னு. பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க. இதோட ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா சொல்லு பார்க்கலாம். பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு இவன் வேணாம், நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஓ கதை அப்படி போகுது. ஏன் யாரையாவது லவ் பண்ணுறியா? அட ஏமா நீ வேற, வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொன்னால் உடனே லவ் பண்ணுறதா அர்த்தமா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சரி சரி, உண்மை வெளியே வரும்ல, அப்போ பார்த்துக்குறேன். பாரு, உண்மையாக இருந்தால் தானே பார்ப்பேன். போ போ போய் முதல்ல உன் ஆசை தம்பிக்கெல்லாம் எடுத்து வை, எனக்கு அப்படியே ரெண்டு இட்லி எடுத்து வை. எனக்கெல்லாம் இவன் வந்து ஒன்றும் ட்ராப் பண்ண தேவையில்ல, நான் போய்க்கிறேன், எனக்கு போக தெரியும். ஏண்டி அவன் வந்து கேட்டால் என்ன சொல்கிறது? எனக்கு தெரியாது, அது உன் பொறுப்பு. நான் கிளம்புறேன். நீ சோறு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நான் போயிட்டே இருப்பேன் பார்த்துக்க. இருடி, எடுத்துகிட்டு வந்து தொலைறான், எடுத்துகிட்டு வெளியே வா, எடுத்துகிட்டு வந்து தொலைறேன். அது அது அந்த பயம் இருக்கட்டும். எப்படி என்ன பயம் இருக்கணும் சொல்லு? இல்லைம்மா சும்மா சொன்னேன், நீ போய் எடுத்து வைப்போ.
டேய் மாப்பிள்ளை மாப்பிள்ளை குமார், என்ன ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு? ஹே மாமா, எப்போ வந்த? இப்போதான் வந்தியா? ஆமாண்டா, நான் இப்போ தான் வந்தேன். நீ என்ன ஒரு மாதிரியா இருக்க? உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் என்ன மாதிரியா இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். இல்லையே, உன் மோரக்கட்டை பார்த்தாவே தெரியுது. எந்நேரத்துக்கு நீ ஆஃபீஸுக்குள்ளே கிளம்பி இருக்கணும், எதுவும் கிளம்பாம ஒரு மாதிரி உட்காந்துருக்க சோகமா. என்னாச்சு சொல்லு, பரவாயில்ல. இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. டேய் சொல்லுடா, என்ன உன் லவ் மேட்டரில் ஏதாவது ஏதாவது பண்ணி வச்சிட்டியா? இல்லை மாமா, அது வந்து நான் நேற்று போய் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன், லவ் பண்ணுறியா இல்லையான்னு கேட்டேன். அதெல்லாம் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது, அது இல்லாமல் நான் படிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. ஏன் நீ அந்த பொண்ணை எதுவும் படிக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னியா? ஐயோ, நான் ஏன் அந்த மாதிரி சொல்ல போகிறேன்? என்னை கல்யாணம் பண்ணால் கூட நான் படிக்க வச்சுட்டு தான் இருப்பேன். ஆனால் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட படிச்சுட்டு வரட்டும். என்னை லவ் பண்ணுறேன்னு தான் நான் கேட்டேன். ஆனால் அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுச்சு. இதுக்கா இப்படி ஒரு மாதிரியாக உட்காந்துருக்க? விட்றா, அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம் விடு. நான் வந்துட்டேன்ல, வா ரெண்டு பேரும் போய் பேசி சரி பண்ணிடுவோம். இல்லை மாமா, அவ இனிமே பின்னாடிலாம் வரக்கூடாது, வந்தால் அவ்வளோதான், எங்கள் வீட்டில் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா.
ஏய் பொண்ணுங்கன்னா அப்படிதான் இருக்கும். பின்ன என்ன எடுத்தவனா வா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா கூப்பிடுவாங்க. அதெல்லாம் பின்னாடி நாம தான்டா போகணும். இப்போ பாரு, உன் தங்கச்சி என்னை ஃபர்ஸ்ட்ல பிடிக்கல பிடிக்கலன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. இப்போ கம்முன்னு இருக்கால்ல, அப்புறம் என்ன கல்யாணம் தான் எங்கள் ரெண்டு பேத்துக்கும். இப்பயும் என் தங்கச்சி அப்படிதான் சொல்லிட்டு இருக்கா. அவ என்ன பண்ண போறாளே தெரியல. நீ வேற என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு அலைஞ்சிட்டு இருக்க. அவ உன்னை பிடிக்கவே இல்லைன்றா. என்னடா என்ன குமிஞ்சிட்டு என்ன யோசனை பண்ற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. உன் மூஞ்சிக்கு இது நல்லாவே இல்லை. முதல்ல மூஞ்ச நல்லா வை. ஏன் இப்படி வச்சிருக்க? என்னமோ பெரிய கப்பலே கவுந்து போன மாதிரி. சரி, உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ நல்லாதான் மாமா போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீ வேலைக்கு போகலையா? போகணும் மாமா, ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் போட்டிருக்கேன், அதான் வேற ஒன்றும் இல்லை. ஏன் உன் ஆள் எங்கேயாவது போகுதா? நின்று வேடிக்கை பார்க்க போறியா? நீ வேற ஏமாம்மா, நான் அப்போ தான் சோகமாக உட்காந்துருக்கேன். நான் எங்கே அவள் பின்னாடி போகிறது? வந்தால் தான் திட்டுவான், அப்படி இப்படி வீட்டில் சொல்லி வைப்போங்கிறாளே, என்ன பண்ணுறது? சரி விட்றா விட்றா, ஒரே ஃபீலிங்காக அப்படியே கொட்டி தொலையாத, நல்லா இருக்காது விடு.